அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதக்கால் கணபதியை கைதொழுதக்கால்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலையில் இருக்கோம். திருவண்ணாமலை அப்படின்னாலே உடனே நமக்கு ஞாபகம் வர்றது அண்ணாமலையார், கிரிவலம், ரமண மகரிஷி, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இங்கே நம்ம யாருமே எதிர்பார்க்காத இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் கடவுள் முருகருக்கு 6 படை வீடுகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம முழுமுதற் கடவுளான பிள்ளையாருக்கும் 6 படை வீடுகள் இருக்குது. இது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அதில் முதல் படை வீடு திருவண்ணாமலையில் நம்ம அண்ணாமலையார் கோவில் உள்ளே இருக்கிற சம்பந்த விநாயகர்னு சொல்லப்படும் அல்லல்போம் விநாயகர். இந்த விநாயகர் ரொம்பவே ஸ்பெஷல். இவருக்கு எங்கேயுமே காணாதபடி உடல் முழுவதும் செந்தூரம் பூசி அலங்கரிப்பாங்க. இந்த முதல் படை வீடோட வரலாறு பற்றி வாங்க இப்போ தெரிஞ்சுக்கலாம். புகழ்பெற்ற முருக பக்தரான அருணகிரிநாதரும் காளி உபாசகரான சம்பத்தடிகளாரும் சமகாலத்தில் வாழ்ந்து வந்த மகான்கள். இந்த சம்பத்தடிகளார் குறுகிய காலத்தில் பேரும் புகழோட வாழ்ந்து வந்தவர். முருகப்பெருமானுக்கு பாடல்கள் பல பாடி சிறப்பாக வழிபட்டு வாழ்ந்து வந்த அருணகிரிநாதருக்கு திடீர்னு சில நாட்களாக முருகர்கிட்டேருந்து கிடைக்கிற அறிகுறிகள், அசரீரிகள் கிடைக்காம இருந்ததில் கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டார். என்னவா இருக்கும் அப்படின்னு தன்னோட யோக சக்தியில் பார்க்கும்போது இந்த சம்பத்தடிகளார் அவரோட தீவிரமான காளி உபாசனையினால் கைலாயத்தில் இருக்கிற உமையாள் மனசையே உருக வச்சிட்டார். இதனால் முருகரை உமாதேவி கெட்டியாக பிடிச்சிட்டு இருந்தபடி இருந்திருக்காங்க. தன்னோட இஷ்ட தெய்வமான முருகர்கிட்டேருந்து கிடைக்க வேண்டிய தொடர்பு இந்த காரணத்தினால தான் கிடைக்கலன்னு புரிஞ்சுக்கிட்ட அருணகிரிநாதர் காளி தேவியை பக்தியோடு துதிப்பாட ஆரம்பித்தார். சம்பத்தடிகளாரை விட அருணகிரிநாதரோட பதிகங்கள் ரொம்ப சிறப்பாக இருந்தது. கைலாயத்தில் முருகர்கிட்ட உமை அன்னையின் இறுகிய அணைப்பு தளர்ந்தது. முருகரும் அருணகிரிநாதருக்கு பழையபடி அருளினார். இதை சம்பத்தடிகளார் தெரிஞ்சுக்கிட்டார்.
என்னை விட காளி தேவியை இன்னொருத்தர் நெருங்கி பக்தி செய்கிறதுல உடன்பாடு இல்லாமல் இருந்த அவர் அருணகிரிநாதரையே தாக்கிறதுக்கு முன் வந்தார். அப்போது விவேகம் வாய்ந்த விநாயகர் சம்பத்தடிகளாரை எதிர்கொண்டார். யுத்தத்தில் சம்பத்தடிகளார் தோத்தாலும் அன்னாருடைய குருதி இந்த பூமியில் ஒரு ஒரு சொட்டு படவும் ஒரு ஒரு அசுரர்கள் புதுசாக தோன்றினாங்க. இந்த தருணத்தில் சமயோஜிதமாக செயல்பட்ட விநாயகர் அந்த குருதி எல்லாத்தையும் எடுத்து பூமியில் படாமல் தன்னோட உடம்புலையே பூசிக்கிட்டார். இதனால் இந்த நிகழ்வுக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சார். இவருக்கு அல்லல் போம் விநாயகர்னு தமிழ் பாட்டி அவ்வை உரிமையோடு பாடல் பாடி அருள் பெற்றிருக்காங்க. இந்த அல்லல் போம் விநாயகருக்கு வருஷத்தில் 4 முறை செந்தூர அலங்காரம் விமர்சையாக நடக்கும். எப்பேற்பட்ட அல்லல்களையும் நொடி பொழுதுல தீர்த்து வைக்கிறவர் அப்படிங்கிற பேர் பெற்ற நாயகன்தான் நம்ம அல்லல் போம் விநாயகர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பெரிய நந்தி இருக்கிற பிரகாரத்தை தாண்டி நாம் உள்ளே போகும்போது கொடிமரம் இருக்கிற பிரகாரத்தில் இடது பக்கம் இருக்கக்கூடிய சம்பந்த விநாயகர் சன்னதி தான் முதல் படை வீடு அல்லல் போம் விநாயகர். சனி, ஞாயிறு, பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை அப்புறம் விசேஷ நாட்களில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அண்ணாமலையார் உண்ணாமலை அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வந்து வெளியிலேருந்து பார்க்கலாம். நாங்கள் போயிருந்தது ஒரு சாட்டர்டேங்கிறதுனால கிட்ட போய் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கேட் போட்டிருந்தது. வார நாட்களில் போனோம்னா சில சமயங்களில் கேட்டும் திறந்து வச்சுருப்பாங்க. க்யூ லைன் கம்மியாக இருக்கும், அதுக்கு சான்சஸ் இருக்குது. கூட்டம் கம்மியாக இருக்கிற டைமில் மனமாற தரிசனம் பண்ணலாம், விநாயகரின் அருள் பெறலாம். எப்பேர் பெற்ற அல்லல்களையும் நொடி பொழுதில் தீர்த்து வைக்கிறவர் அப்படிங்கிற பேர் பெற்ற நாயகன் தான் நம்ம அல்லல் போம் விநாயகர். சமயோஜித புத்தி, சரியான நேரத்தில் தெளிவான முடிவெடுக்க கஷ்டப்படுறவங்க, சக்திக்கு மீறின செயல்பாட்டை நோக்கி ஓடுறவங்க இவரை வணங்குறதுனால முடியாதுன்னு நினைக்கிற விஷயங்கள் கூட நொடி மாத்திரத்தில் முடித்து வைப்பார். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த அல்லல் போம் விநாயகரை வழிபடலாம். நாளுக்கு நாள் அண்ணாமலையார் கோவிலில் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மள நிறைய பேர் வாரா வாரம் மாதம் மாதம் திருவண்ணாமலைக்கு போகிறோம், அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுறோம். நிறைய பேர் பௌர்ணமி கிரிவலம், அமாவாசை கிரிவலம், பிரதோஷ கிரிவலம் அப்படின்னு நினச்ச நேரத்தில் கிரிவலம் பண்ணுறோம். இப்போல்லாம் திருவண்ணாமலையிலேயே தங்கி தினமும் 48 நாள், 90 நாள், 108 நாள் அப்படின்னு கிரிவலம் பண்ணுறவங்க நிறைய பேர்.
நம்மளால் முடிஞ்ச வர இந்த அல்லல்போம் விநாயகரையும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும்போது தரிசனம் பண்ணுவோம். இந்த விஷயம் இப்போ தான் புதுசாக தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும், இந்த தகவல் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அப்பனே விநாயகா. பாய்.